ஆண்டவர் சொல்றார் பாருங்க, இஸ்ரவேல் புத்திரர் என்னுடைய ஊழியக்காரர், அவர்கள் நான் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின என்னுடைய ஊழியக்காரரே. அப்ப தேவனாகிய கர்த்தர் உங்களை குறித்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் தேவனுடைய ஊழியக்காரர். ஒரே ஒருத்தர் தான் ஆமென் சொல்றீங்க. ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறார். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல, நான் எங்கே இருக்கிறேன் அங்கே என்னுடைய ஊழியக்காரன் இருக்கிறான். அல்லேலூயா. நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என்னுடைய ஊழியக்காரன் இருக்கிறான்.
ஆமென்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானேயானால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார், கனம் பண்ணுவார். நான் சொல்றேன், நீங்க இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியத்தை செய்து பாருங்கள். நீங்கள் இருக்கிற இடத்துல தேவனுடைய வார்த்தையை உங்கள் சொந்தக்காரர்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு, உங்க உங்க உங்களோடு கூட பக்கத்து வீட்டில் வசிக்கிறவர்களுக்கு, எதிர் வீட்டில் வசிக்கிறவர்களுக்கு எப்படியாவது இந்த இயேசுவினுடைய அன்பை, இயேசுவினுடைய சுவிசேஷத்தை நீங்க சொல்லி பாருங்கள். நான் சொல்றேன், பிதாவாகிய தேவன் உங்களை கனம் பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இல்ல இல்ல, நான் ஒரு விசுவாசி, நான் சபைக்கு வருவேன், ஆராதிப்பேன், காணிக்கை போடுவேன், அதுக்கு பிறகு போய் என்னுடைய வேலையை பார்ப்பேன், என் குடும்பத்தை பார்ப்பேன் அப்படின்னா நீங்கள் தேவனுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தை ஒரு நாளும் அனுபவிக்க முடியாது. நீங்க என்ன செய்யுங்க, என்ன பிசினஸ்னாலும் பண்ணுங்க, என்ன வேலைனாலும் பாருங்க, என்ன படிப்புனாலும் படியுங்கள், ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிப்பதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தேவன் உங்களுக்கு அந்த கிருபைகளை தந்திருக்கிறார். தேவன் உங்களுக்கு அந்த அறிவை கொடுத்திருக்கிறார், அந்த ஞானத்தை கொடுத்திருக்கிறார், அந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் இயேசு கிறிஸ்துவை குறித்து உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு, உங்களோடு கூட படிக்கிறவர்களுக்கு, எதிர் வீட்டில் பக்கத்து வீட்டில் வசிக்கிறவர்களுக்கு, அவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லி சபைக்கு கொண்டு வர பாருங்கள். கர்த்தருக்கு நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு பாருங்களேன், ஒரே ஒரு ஸ்டெப். இயேசு சொன்னார், என் நாமத்தின் நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுக்கிறவனும் அதன் பலனை, சத்தமா சொல்லுங்க, அதன் பலனை அடையாமற் போகான். ஒரு ஒரு கலசம். இப்ப இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. இன்னைக்கு தான் தண்ணிக்கு வந்து காசு. இப்போ ஒரு இருபது வருஷமா தான் தண்ணியெல்லாம் விலை கொடுத்து வாங்குறோம். என்ன, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி யாரும் விலை கொடுத்துலாம் வாங்கல. அப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு எந்த மதிப்புமே கிடையாது, எந்த மதிப்புமே கிடையாது. ஆனால் ஏசாமி சொல்றாரு, என் நாமத்தின் நிமித்தம் யாராவது ஒருத்தன் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதன் பலனை அடையாமற் போகான். அப்படின்னா நீங்க இயேசுவுக்கு ஒரு சின்ன ஊழியத்தை செய்வீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை பற்றி உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு, உங்க பக்கத்து வீடு எதிர் வீடு வசிக்கிறவங்களுக்கு நீங்க சொல்லி உங்களை திருச்சபைக்கு கொண்டு வருவீங்கன்னா பிதாவாகிய தேவன் உங்களை மனதார கனம் பண்ணுவார். ஹல்லேலூயா. நாங்கள் வட இந்தியாவில் ஊழியம் செய்கிறோம். அன்பு தம்பி எபி சொன்னது போல நான் இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தில் மோகன் மோகன் சிலாசஸ் அவங்க கூட நான் ஊழியத்தை நிறைவேற்றினேன். ஒரு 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 ஒன்பது வருஷத்திற்கு முன்பதாக எங்கள் மாமா வட இந்தியாவில் ஊழியம் பண்ணி கொண்டிருந்தார்கள், இறந்துட்டாங்க. அவங்க இறக்குறதுக்கு முந்தின நாள் என்கிட்ட பேசினாங்க, தம்பி நாளைக்கு நான் இல்லைன்னா நீங்கள் இங்கே வரணும், நீங்கள் வந்து இங்கே வந்து இங்கே இருக்கிற ஊழியத்தை நீங்கள் கவனிக்கணும். என் மச்சன் அப்போ தான் சின்ன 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 பையன் சின்ன பையன் மீன்ஸ் அப்போ தான் அவனுக்கு திருமணமாகி இருக்கிறது. பயங்கரமாக கோவப்படுவான். தம்பி நீங்கள் வந்து அவனுக்கு ஒரு தகப்பனை போல நின்று நீங்கள் அவனை உருவாக்கணும், இந்த ஊழியத்தை வளர்த்து எடுக்கணும். நீங்கள் இது ஆண்டவர் உங்ககிட்ட சொல்ல சொல்கிறாரு. இத்தனை வருஷம் நீங்கள் இயேசு விடுவிக்கிறாரில் இருந்தீங்க, நான் ஒரு நாளும் உங்களை வந்து வட இந்தியா ஊழியத்துக்கு வாங்கன்னு சொல்லலை, ஆனால் இப்போ என்கிட்ட ஆண்டவர் சொல்ல சொல்கிறார், நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னார். சொல்லி முடிச்சுட்டு அடுத்த நாள் உண்மையாகவே அவர் இறந்து பரலோகத்துக்கு போயிட்டார். அப்போ ஆண்டவர் அதை குறித்து பேசினார். அதை குறித்து பேசினதற்கு பிறகு நான் வட இந்திய ஊழியத்திற்கு போனேன். வட இந்திய ஊழியத்திற்கு போனதுக்கு பிறகு அங்கே இருக்கிற கொஞ்சம் சபைகளை பார்த்து கொண்டு அப்படியே இருக்கிறது, அது சரியாய் படவில்லை. அப்போ தேவனுடைய அந்த ஆத்தும பாரம், புதிய திருச்சபைகள் உருவாக்கப்படணும், புதிய எல்லைகளுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தைகள் அறிவிக்கப்படணும், கர்த்தருடைய ராஜ்யம் ஜனங்களுக்குள்ள கட்டப்படணும். ஒரு தீர்மானம் பண்ணினோம். என்ன தீர்மானம் பண்ணினோம் என்றால், எங்களுடைய விசுவாச பிள்ளைகள் எல்லாருக்கும் எங்களுடைய விசுவாச பிள்ளைகள் எல்லாருக்கும் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணோம். ஒரு விசுவாசி ஒரு வருஷம் முடிவதற்குள்ளாக ரெண்டு ஆத்மா கொண்டு வரணும். நீங்க எல்லாருக்கும் சுவிசேஷம் அறிவிங்க, எல்லாருக்கும் சுவிசேஷம் அறிவிங்க, கிராம கிராமமா போங்க, சுவிசேஷம் அறி. அது வந்து ரெண்டாவது காரியம். முதல் காரியம் என்ன என்றால், ஒரு நபர் ஒரு நபர் ரெண்டு ஆத்மாவை ஒரு வருஷம் முடிவதற்குள்ள கொண்டு வரணும். திட்டமிட்டு ஒரு ஸ்டிக்கர் அடிச்சு எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஸ்டிக்கர் பைபிளை ஒட்டி வச்சுக்கோங்க. பைபிளுக்கு பின்பக்கம் ஒரு ஒயிட் பேப்பர் விட்டுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதில் என்ன பண்ணுங்க, யாரை நீங்க கொண்டு வரணும்னு முடிவு பண்றீங்களோ அவங்க பேரை எழுதுங்க. எங்க விசுவாசிகளுக்கு நாங்கள் கொடுத்த டார்கெட், யாரை கொண்டு வரணும்னு முடிவு பண்றீங்களோ அவங்க பேரை எழுதுங்க. அவங்க பேரை எழுதி, ஆண்டவரே இந்த நபர் இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க, என்னோடு கூட அவர்கள் கர்த்தரை ஆராதிக்கணும், என் கூட அப்பப்ப டிராவல் பண்றாங்க, என் கூட அப்பப்ப பேசுறாங்க, எங்க வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் வசிக்கிறாங்க, நான் பார்க்கிறேன், ஆனா அவர்கள் இன்னும் இயேசுவை அறியாமல் இருக்கிறாங்க. அவங்க பேரை எழுதி வச்சு அவங்க ரட்சிக்கப்பட ஜெபம் பண்ணுங்க.
தினந்தோறும் எப்படி உங்களுக்காக ஜெபம் பண்ணுவீர்களோ அதே போல யாருடைய பெயரை எழுதியிருக்கிறீங்களோ அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு ஆண்டவரே அவருடைய சாபங்கள் மாறட்டும், அவங்க வாழ்க்கையில காணப்படுகிற தலைமுறை சாபங்கள் அழிக்கப்படட்டும். பிசாசை வணங்கி முற்பிதாக்களை வணங்கி அது நிமித்தம் அந்த விக்கிரகத்தை வணங்கி நிமித்தம் உண்டான எல்லாம் மாறி அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படட்டும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அவங்களை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க. அவருடைய தேவைகள் சந்திக்கப்பட ஜெபம் பண்ணுங்க. ரெண்டு விசுவாசிகளுடைய ரெண்டு, ஒரு விசுவாசி ரெண்டு மற்ற ஜனங்கள் இதுவரைக்கும் இயேசுவை நம்பாதவருடைய பேரை எழுதி வச்சு தினந்தோறும் ஜெபம் பண்ணுங்க. ஒரு மூணு மாசம் கழிச்சு மூணு மாசம் கழிச்சு அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, என் கூட சர்ச்சுக்கு வாங்களேன், நம்முடைய ஆண்டவர் நம்ம பண்ணின ஜெபங்களை எல்லாம் கேட்டு நமக்கு ஆமென்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுக்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. சோ நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். இப்ப நீங்க மூணு மாசம் ஜெபம் பண்ணிருக்கிறீங்க, மூணு மாசம் கழிச்சு போய் நீங்க என் கூட சபைக்கு வாங்களேன், கூப்பிடுங்க. எங்க ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம், எங்க ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம். எங்க ஜனங்களுக்கு ஒரு ஸ்டிக்கர் போட்டு அந்த ஸ்டிக்கர் அவங்க பைபிளில் ஒட்டி வச்சு ஜெபம் பண்ணணும். பைபிளுக்கு பின்பதாக அவங்க பேரை எழுதி வச்சு ஜெபம் பண்ணணும். எங்களுடைய திருச்சபைகளில் திருச்சபைகளில் ஒரு சார்ட் தொங்க வச்சிருவோம். நாற்பது விசுவாசி இருக்கிறாங்களா, நாற்பது விசுவாசியுடைய பேரும் அந்த சார்ட்ல இருக்கும். அந்த சார்ட்ல இருக்கும். எந்த விசுவாசி யாரை கொண்டு வர போறீங்களோ அவங்களுடைய பேரை எழுதி கொடுத்துடணும். என்ன, யாரை கொண்டு வர போறீங்களோ அவங்க பேரை எழுதிடணும். நாங்கள் அதை சொல்லி கொடுத்து எங்கள் விசுவாசிகள், வட இந்திய விசுவாசிகள், படிப்பறிவில்லாத விசுவாசிகள், வேதத்தை சரியா படிக்க தெரியாது, பெண்களுக்கு பெண்களுக்கு ஹிந்தி தெரியாது. நம்ம நினைக்கிற வட இந்தியாவில் வந்து நல்லா ஹிந்தி தெரிஞ்சா பயிற்சியெல்லாம் எல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. வட இந்தியாவினுடைய பெரும்பாலான மாநிலங்களில் இருக்கிறதான சகோதரிமார்களுக்கு ஹிந்தி தெரியாது. பட்டணங்களில் அல்லது கொஞ்சம் பெரிய ஊர்களில் வசிக்கிற சகோதரிமார்கள் பள்ளிக்கூடத்திற்கு போய் படிக்கிறபடினாலே அவர்களுக்கு ஹிந்தி தெரியும். மற்றபடி கிராமங்களில் அவங்க இந்த மலை பிரதேசங்களில் வசிக்கிறதான பெரும்பாலான சகோதரிமார்களுக்கு ஹிந்தி தெரியாது. நீங்க ஒருவேளை எங்களுடைய வட இந்திய ஊழியத்திற்கு பணித்தளத்திற்கு நீங்கள் வருவீர்கள் என்றால், நீங்க தமிழ்ல பேசினாலும் நாங்கள் லோக்கல் லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ணித்தான் ஆகணும். நீங்க ஹிந்தியில பேசினாலும் நாங்கள் லோக்கல் லாங்குவேஜுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணித்தான் ஆகணும். படிப்பறிவில்லாத ரொம்ப ரொம்ப கிராமங்களில் வசிக்கிறதான எங்களுடைய விசுவாசிகள் இந்த இந்த காரியங்களை கற்றுக்கொண்டு ஊழியம் பண்ண ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஊழியம் செய்ய செய்ய சபையானது வளர்ந்து பெருக ஆரம்பித்தது. அல்லேலூயா.
எங்க மாமா அந்த அவருடைய ஊழியம் அவருடைய காரியங்கள்லாம் முடிக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு எழுபது சபைகள் இருந்தது, எழுபது சபைகள் இருந்தது. ஆனால் இந்த ஒன்பது வருஷத்துல சுமார் இருநூத்தி ஐம்பது சபைகளை ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் இருநூத்தி ஐம்பது சபைகள் யோசித்து பாருங்கள். மாமா விட்டுட்டு போகும்போது எழுபது சபை இருந்துச்சு. ஒன்பது வருஷத்துல இவ்வளவு சபைகளை ஆண்டவர் பெருக பண்ணி இருக்கிறார் என்றால் எங்கள் விசுவாசிகள் ஊழியத்தை செய்கிறார்கள். நீங்க ஊழியம் பண்ணுங்க. இது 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 வந்து மிஷன் சண்டே. ஒவ்வொருத்தர் ரெண்டு விசுவாசி பேரை எழுதுங்க. சாரி, ரெண்டு புறஜாதி ஜனங்கள் பேரை எழுதுங்க. ஆண்டவரே எனக்கு இந்த ஆத்மா வேணும், ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே அந்த அந்த ஆத்மாவுக்கு பின்பதாக கிரியை செய்கிற எல்லா தலைமுறை சாபங்கள் உடையட்டும், ஜெபம் பண்ணுங்க. அந்த குடும்பம் மனம் திரும்பட்டும், அந்த பிள்ளைகள் மனம் திரும்பட்டும், அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளட்டும், ஜெபம் பண்ணுங்க. மூணு மாசம் நாலு மாசம் நல்லா அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அவர்களுக்கு அவர்களுக்கு தேவனுடைய அன்பை விளங்க பண்ணுங்கள். லூக்கா பதினாறாம் அதிகாரம், லூக்கா பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மாளும் போது
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மாளும் பொழுது, இல்ல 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 நீங்கள் மாளும் பொழுது அப்படின்னா அதுக்கு தமிழ் வேர்டு என்னது?
உங்களை நித்தியமான வீடுகள்
நீங்கள் மாளும் பொழுது, that means என்ன அர்த்தம்?
சாகும்போது.
நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நீங்க சீக்கிரமா சாக மாட்டீங்க. உங்க எல்லாருக்கும் எழுபது வருஷம் கேரண்டி கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இன்னொரு பத்து வருஷம் கூட இருங்கன்னு சொல்லியிருக்கிறேன். எண்பது வயசு வரைக்கும் நீங்க யாரும் சாக மாட்டீங்க. முதல்ல கரங்களை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க.
ஆமென், அல்லேலூயா.
எப்பா இப்ப சொல்லுங்க, நீங்க மாளும் பொழுது அப்படின்னா என்ன அர்த்தம்?
மரிக்கும் போது, மரிக்கும் போது
நீங்கள் மரிக்கும் பொழுது, கவனியுங்கள், இயேசு சொல்லுகிறார், நீங்கள் மரிக்கும் பொழுது உங்களை நித்தியமான வீட்டிலே சேர்த்துக் கொள்ளுகிறவர்கள் உண்டாகும்படிக்கு.
கொள்வார் உண்டாகும்படி. ஆமென்.
வசனத்தை படிங்க பார்க்கலாம்.
அநீதியான உலக பொருள்களால் உங்களை சிநேகிதரை சம்பாதியுங்கள்.
அநீதியான உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள். நீங்கள் செத்து போகும் பொழுது உங்களை பரலோகத்தில் சேர்த்துக் கொள்ளும்படிக்கு நான் உங்களை இப்போது ஆசீர்வதித்திருக்கிறேனே, இந்த பணத்தை வைத்து உங்களுக்கு சிநேகிதர்களை சம்பாதியுங்கள். யாருக்காக ஜெபம் பண்றீங்களோ அவங்களை உங்க வீட்டுக்கு கூப்பிடுங்க. இன்னைக்கு எங்க வீட்டில் ஒரு ஒரு ஃபெலோஷிப்புக்கு வாங்க சொல்லுங்க. ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணி ஒரு பிரியாணி பண்ணுங்க. என்ன, தேவனுடைய அன்பை காண்பியுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுடைய நண்பர்கள் வீட்டுக்கு வருகிறார்களா? உங்களுடைய பிள்ளைகளுடைய நண்பர்கள் வீட்டுக்கு வருகிறார்களா? போங்க, அந்த பிள்ளைங்க கூட உட்கார்ந்து பேசுங்க. அந்த பிள்ளைகள் எப்படியாவது இயேசு அறிந்து கொள்ளும்படிக்கு அவனுக்கு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுங்க. என்னுடைய நண்பன் ஒருவன் வேலூர்ல தான் இருக்கிறான். இந்த நம்முடைய அந்த காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் தாண்டினதுக்கு பிறகு ரயில்வே ஸ்டேஷன் தாண்டினதுக்கு பிறகு எபனேசர் மிடில் ஸ்கூல்னு ஒரு மிடில் ஸ்கூல் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க?
எபினேசர் மிடில் ஸ்கூல் எத்தனை பேருக்கு தெரியும்? என்னுடைய கரஸ்பாண்டன்ட், என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவன், என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவன். சொந்த ஊர் அவனுக்கு சங்கரன்கோவில், திருநெல்வேலி சங்கரன்கோவில். கவனியுங்கள், பேசிட்டு இருக்கிற என் பேர் வெங்கடவேல். நான் இந்து குடும்பத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டவன். அவன் பக்கா கிறிஸ்டியன். அவனோட பேர் காலேப் ஜான்சன், பக்கா கிறிஸ்டியன். அவங்க வீட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனா அவனை போய் விளையாடுவதற்கு கூட்டிட்டு கொண்டு போவதற்காக நான் போவேன். அந்த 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 ஸ்டோரி சொல்ல எனக்கு நேரம் கிடையாது. கிரிக்கெட் டீமில் நம்மளை என்னை சேர்க்க மாட்டானுங்க. ஏன்னா நான் ரொம்ப குள்ளமாக இருக்கிறேன், ரொம்ப ஒல்லியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை சேர்க்கவே மாட்டானுங்க. அவன் நல்லா உயரமாக இருப்பான், நல்லா பயங்கரமாக விளையாடுவான். அவன் என்ன சொல்லுவானுங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, வேலு நீ காலேப் ஜான்சனை காலையில் கூட்டிகிட்டு வந்தால் உன்னை டீமில் சேர்த்துப்போம் அப்படின்வாங்க. இப்போ காலேப் ஜான்சனை கூட்டிகிட்டு போனால் நம்மளை சேர்த்துப்பானுங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டரை மணிக்கு அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா வெயிட் பண்ணுவாங்க, ஒருத்தன் வருவான் அப்படின்ட்டு. நான் போன உடனே அவங்க அம்மா என்னை கூப்பிடுவாங்க, வேலு இங்கே வா அப்படின்னு. நேராக போய் என்னங்கம்மா அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, இந்தா கையில் ஒரு ரெண்டு ரூபா வச்சுக்கோ அப்படின்வாங்க. என்னடா அது ரெண்டு ரூபா கொடுக்குறாங்களே ஃபஸ்ட் டைம் அப்படி வாங்கும்போது, என்னடா எதுக்குடா ரெண்டு ரூபா கொடுக்குறாங்க? சரி ஒரு வேளை விளையாட போகும்போது ஏதாவது சாப்பிட்றதுக்கு டீ குடிக்கிறதுக்கு தர்றாங்களா அப்படின்னு பார்த்தா கரெக்டாக சொன்னாங்க, பாரு ஜான்சன் சர்ச்சில் பின்னாடி உக்காந்துருப்பான், நீ நேராக அவன் கிட்ட போய் உக்காந்துக்கோ, சர்ச்சு முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் விளையாட எங்கேனாலும் போகலாம், சர்ச்சு முடியாமல் நீங்கள் அவனை கூட்டிகிட்டு போகக்கூடாது. நான் உடனே கேட்டேன் முத தடவை, இந்த ரெண்டு ரூபா எதுக்கு அப்படின்ட்டு. காணிக்க பை வரும் அதில் போட்டுரு, காணிக்க பை வரும் அதில் போட்டுரு. நான் கிறிஸ்தவ கிறிஸ்தவ பையனுடைய நண்பன், நான் இந்து, ஆனால் என்னை திருச்சபைக்கு அனுப்பி வைப்பதற்கு அந்த தாயார் யோசிக்கிறார்கள். ஒரு ரெண்டு ரூபாயை கொடுத்து போ, என்ன நீங்க போங்க, நான் பேரை சொல்லி தான் பேசியிருக்கிறேன். எபனேசர் ஸ்கூல் காலேப் ஜான்சன், நீங்கள் போய் பிரின்ஸ் அந்த கரஸ்பாண்டன்ட்டை பாருங்க, என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, நீங்கள் போய் என் பேரை சொல்லுங்க, உங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து நல்ல காஃபி கொடுத்து உங்களை அனுப்பி வைப்பான். நான் என்ன இங்கே வந்தது அவனுக்கு தெரியாது. நாளைக்கு மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் பார்க்கலான்ட்டு இருக்கிறேன் நான், அது வேற விஷயம். யோசித்து பாருங்கள், ஒரு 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 இந்து பையன் வருகிறான், அவனை எப்படியாவது அனுப்பி வைக்கணும் சர்ச்சுக்கு. சொல்லுவாங்க, வேலு படிக்கிறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணிட்டு படி, படிக்கிறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணிட்டு படி. நமக்கு படிப்பு பாதி வரும் பாதி வராதா? சரி ஜெபம் பண்ணாலாவது படிப்பு வருமா? இதெல்லாம் யோசனை நாட்கள். சர்ச்சுக்கு போய் முத முதல்ல உட்கார்ந்தேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்கன்னா நம்புங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் பார்த்து கேட்குறேன், டேய் என்னடா பேசுறாங்க அப்படின்னு. நீ சும்மா இருடா, எனக்கும் புரியலன்னு அவன்.
ரியல், நீ சும்மா இரு, எனக்கும் புரியல அப்படின்வான். முடிஞ்சதுக்கு அப்புறம் உடனே கிளம்பி போவோம். அதுக்கு பிறகு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் நடுவில் வீட்டுக்கு போனால் வீட்டு கொண்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு வீட்டு பக்கமே எட்டி பார்க்க மாட்டோம். ஆனால் ஒரு தாயாருடைய அந்த ஜெபம், இந்த பையன் வர்றான், இந்த பையனை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும், இந்த பையன் கர்த்தரை அறிந்து கொள்ளட்டும். அவங்க யோசித்து கூட பார்க்கவே இல்லை, நான் இப்படி தேவனுடைய ஊழியக்காரனாய் மாறுவேன், இப்படி கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுவேன் என்று. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுடைய பிள்ளைகளுடைய நண்பர்கள் வீட்டுக்கு வருகிறார்களா? Show your love. நம்ம இப்ப என்ன பண்ற தெரியுமா? நம்ம இப்ப என்ன பண்றோம்னா, இல்ல இல்ல நீ அவன் கூட சேராத, அவன் உன்னை மாத்திருவான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகள் தான் மற்றவர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை உண்டு பண்ண முடியுமே தவிர மற்றவர்கள் உங்கள் பிள்ளைகளை மாற்ற முடியாது. நல்ல கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. உங்கள் பிள்ளைகளை குறித்த தேவனுடைய வாக்குத்தத்தம் என்ன? உங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்றால் உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் போதிப்பார். உங்கள் பிள்ளைகளை உலகம் போதிக்காது. உங்கள் பிள்ளைகளை பிசாசு போதிக்க முடியாது. உங்கள் பிள்ளைகளை வீணான நண்பர்கள் போதிக்க முடியாது. ஆமென். உங்களுடைய பிள்ளைகளுடைய நண்பர்கள் வீட்டுக்கு வர்றாங்களா? அந்த பிள்ளைங்க ஆண்டவரே உங்களை அறிந்து கொள்ளட்டும் ஜெபம் பண்ணுங்க. அநீதியான உலக பொருள். ஒரு ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி மூணு மாசம் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்களே, அந்த குடும்பத்திற்கு ஒரு சாப்பாடு கொடுங்க. உங்க வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனா அவங்களை கூப்பிடுங்க, கனம் பண்ணுங்க. மூணு மாசம் நாலு மாசம் அந்த குடும்பத்தினுடைய ஆசீர்வாதம், அந்த குடும்பத்தினுடைய விடுதலை நல்லா ஜெபம் பண்ணி இருக்கிறீங்களே. மூணு மாசம் கழிச்சு நாலு மாசம் கழிச்சு என் கூட இந்த இந்த சர்வீஸ்க்கு வாங்கல, கர்த்தர் உங்க கூட பேசுவார். சொல்லுங்க, கர்த்தர் உங்க கூட பேசுவார், வாங்கல, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அவங்க கூட நெருங்கி பழகும் போது அவங்க பிரச்சனை உங்களுக்கு தெரியும், அவங்க போராட்டம் உங்களுக்கு தெரியும், அவங்க போய்கொண்டிருக்கிற அந்த கடினமான பாதைகள் உங்களுக்கு தெரியும். வாங்கல, இந்த பிரச்சனைக்கு இயேசு அற்புதம் செய்வாரு. அல்லேலூயா. இயேசு அற்புதம் செய்கிற ஆண்டவர். அல்லேலூயா. நீ சொல்லி பாருங்க, அந்த மறுரூபமான மாற்றத்தை உண்டு பண்ணுவார். கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்துல கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்துல மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. நான் அதை உங்களுக்கு காண்பிக்கிறேன், நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ரோமர் பதினைந்து இருபத்தி ஒன்பது.
நான் உங்களிடத்தில் வரும்போது கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தின் சம்பூரணமான ஆசீர்வாதத்தோடே வருவேன் என்று அறிந்திருக்கிறேன்.
எஸ், ம் அறிந்திருக்கிறேன். பவுல் சொல்லுகிறார், கவனியுங்கள், நான் உங்களிடத்திற்கு வரும் பொழுது கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தின் ஆசீர்வாதத்தோட வருவேன். இல்லை, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் பூரண ஆசீர்வாதத்தோடு வருவேன்.
சம்பூரணமான
இல்லை, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் பரிபூரணமான ஆசீர்வாதத்தோடு வருவேன். இல்லை.
There is a fullness of blessings in the gospel. சுவிசேஷத்துல தான் தேவனுடைய சம்பூரணமான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. நல்ல கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தின் சம்பூரணமான ஆசீர்வாதங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கிற காரியம். Yeah, I have a more work. தாவீதை விட யாருக்காவது பெரிய வேலை இருக்குதா? பத்து தேசத்துக்கு ராஜா எழுத்தின்படி, இன்னும் ஏராளமான தேசங்களுக்கு. ஆனா ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை போதிக்கிறார், ராஜாக்களுக்கு தேவனுடைய வார்த்தையை போதிக்கிறார், பிசாசுடைய ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகளை போதிக்கிறார், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, தாவீது தன் காலத்தில் தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்தார். நீங்கள் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக செய்கிற காரியங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை, மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இல்லைன்னா என் குடும்பத்தை பார்க்கணும், என் பிள்ளைகளை பார்க்கணும், என் வீட்டுக்காரருக்கு சமையல் பண்ணி கொடுக்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும், அதெல்லாம் நம்ம மேல விழுந்த கடமை. எல்லாவற்றிற்கும் மேலாக சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். Prove that you are a missionary. நீங்கள் ஒரு தேவனுடைய ஊழியக்காரன் என்பதை மற்றவர்களுக்கு விளங்க பண்ணுங்கள். ஆபிரகாம் முழு நேர ஊழியக்காரரா அல்லது வேலை பார்த்து கொண்டே காரியங்களை கவனித்துக் கொண்டே ஊழியத்தை நிறைவேற்றின ஒரு தெய்வ மனுஷனா? சொல்லுங்க பார்க்கலாம் எனக்கு. ஆபிரகாம் முழு நேர ஊழியக்காரரா அல்லது தேவன் தந்த வேலைகள் பொறுப்புகளை எல்லாம் பார்த்து கொண்டே ஊழியத்தை செய்தவரை தான் கேள்வி. வேலை செய்து கொண்டே. ஆபிரகாம் எவ்வளவு பெரிய பணக்காரர் தெரியுமா? அவர் வீட்டில் இருந்த அவர் வீட்டில் இருந்த வேலைக்காரங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க? கொஞ்சம் ஒரு ஐடியா பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம் எனக்கு. அவர் வீட்டில் இருந்த வேலைக்காரங்க முன்னூத்தி பதினெட்டு பேர். ஆ, அப்புறம் ட்ரை பண்ணுங்க. அப்புறம் இந்த முன்னூத்தி பதினெட்டு பேர் யார் தெரியுமா? அவருடைய மிலிட்ரி, அவருடைய மிலிட்ரி அது. ஆபிரகாம் தனியாக தன்னுடைய குடும்பத்திற்கென தன்னுடைய வேலைகள், தன்னுடைய வேலைக்காரர்கள், தன்னுடைய ஆடுகள், தன்னுடைய மாடுகள், ஒட்டகங்களை பாதுகாப்பதற்காக அவர் வைத்திருந்த மிலிட்டரியினுடைய எண்ணிக்கை முன்னூத்தி பதினெட்டு பேர். நீங்க ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் முதல் வசனத்தையும் ரெண்டாம் வசனத்தையும் படிப்பீங்கன்னா, முதல் வசனத்துல ஒரு நாலு ராஜாக்கள், ரெண்டாம் வசனத்துல ஒரு அஞ்சு ராஜாக்களுடைய பேர் எழுதப்பட்டிருக்கு. இப்ப படிங்க.
சினேயாரின் ராஜாவாகிய அம்ராப்பேலும் ஏலாசாரின் ராஜாவாகிய அரியோகும் ஏலாமின் ராஜாவாகிய கெதர்லாகோமேரும் ஜாதிகளின் ராஜாவாகிய திதியாலும் இருந்த நாட்களில்
ஆ, அம்ராபேல், ஆ ஆ ஆரியோக், ஆ ஆ திதியால். ம், இந்த நாலு ராஜாக்கள் ரெண்டாவது வசனத்துல இன்னும் அஞ்சு ராஜாக்கள் இருக்காங்க. இந்த நான்கு ராஜாக்களுக்கும் ஐந்து ராஜாக்களுக்கும் சண்டை உண்டாகி ஐந்து ராஜாக்களை இந்த முதல் வசனம் சொல்லப்பட்ட நான்கு ராஜாக்கள் ஜெயிச்சிட்டாங்க ஜெயிச்சிட்டாங்க. இப்படி நல்லா கவனியுங்கள், அஞ்சு ராஜாக்கள் நாலு ராஜாக்கள், அஞ்சு ராஜாக்களை ஜெயித்த நாலு ராஜாக்கள். வீட்டில் வேலை பார்க்குறவனை கூட்டிட்டு போய் இந்த நாலு ராஜாக்களை ஜெயிக்க முடியுமா? முடியாது, முடியாது. அந்த முன்னூத்தி பதினெட்டு பேர் ஆபிரகாமினுடைய மிலிட்டரி.